அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்தஹு. இன்றைய தினம் நமது கூத்தாநல்லூர் ஹாஜியார் தெருவிலே அடங்கியிருக்கக்கூடிய மகான் ஜமால் முகமது ஹத்தீப் சாஹிப் வலியுல்லா அவர்களின் வருடாந்திர கந்தூரி நிகழ்ச்சி எல்லா வல்ல அல்லாஹ்வின் நற்கிருபையால் இனிது நடைபெற்று துவங்க உள்ளது. இந்நிகழ்ச்சியின் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஜமாத்தார்கள், தாய்மார்கள் அனைவர்களையும் நிர்வாக கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்று மகிழ்ந்தவனாக, இந்த கண்ணியம் பொருந்திய அவைக்கு நமது சின்னப்பள்ளி வாசல் இமாமும் ஹஜ்ரத் பெருந்தகையுமான மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் உமர் இலாஹி ஹஜ்ரத் அவர்களை தலைமையேற்று நடத்தி தரும்படி நிர்வாகத்தின் சார்பாக மிக்க மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எதனையும் ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஹைருல் கலாமி கலாமுல்லாஹ் என்று சொல்லுவார்கள். பேச்சிலேயே சிறந்த பேச்சு அல்லாஹுவின் பேச்சு என்று என்கிற அடிப்படையில் இந்த நிகழ்வை துவக்கி வைப்பதற்காக இறைவசனங்களை ஓதி மன்பவுல் உள்ள அரபுக் கல்லூரியினுடைய மாணவர் ஃபஹ்ருதீன் சாஹிப் அவர்கள் ஓதி ஆரம்பிப்பு செய்வார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا ما أنزلت سورة نظر أنزلت سورة نظر بعضهم إلى بعض هل يراكم من أحد ثم انصرفوا صرف الله قلوبهم بأنهم قوم لا يفقهون. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عزيز عليه ما عنتم حريص عليكم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நுஸல்லி வ நுஸல்லிமு அலர் ரசூலில் கரீம். அம்மா பாத். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. صدق الله العظيم. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் பேரருளாளன் அல்லாஹுவிற்கே கோடான கோடி புகழ். இருட்டறையில் இடறி விழும் இனத்தவருக்கு இனிய இஸ்லாத்தின் பெரும்பிளக்கை பிடித்தவராம், பேரின்ப பெட்டகமாம், சற்குணத்தின் தாயகமாம், நற்குணத்தின் நாயகமாம், மக்கத்து ரோஜாவாம், மதினத்து ராஜாவாம் எங்கள் மஹ்மூது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்க்கையை வலுவாது நழுவாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், உலகம் முழுக்க நிறைந்திருக்கிற இறைநேச செல்வர்கள், புண்ணியம் பூத்து குடுமுகிற இந்நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற இனி வர இருக்கிற அத்துணை நபர்கள் மீதும் அளவற்ற அருளாளன் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். வலியுல்லா அவர்களுடைய நினைவு கூறும் இவ்விழாவினை சீரோடும் சிறப்போடும் நடாத்தி கொண்டிருக்கிற தர்காவினுடைய கமிட்டியாளர்களே, இந்நிகழ்வு நடப்பதற்கு உடலாலும் பொருளாலும் ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிற அன்பு பெருமக்களே, வருகை தந்திருக்கிற ஆன்றோர்களே, சான்றோர்களே, தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்தவனாக சலாத்தை கொண்டு நான் துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் பேரருளால் இந்த நிகழ்வு வலிமார்களை நினைவு கூறக்கூடிய ஒரு நிகழ்வு. வலிமார்களை நாம் நேசிப்பதால், வலிமார்களை நாம் பிரியப்படுவதால் நாம் இப்படியெல்லாம் நடாத்தி கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வு. பொதுவாகவே வலிமார்கள் நாம் எப்படி உலகத்திலே ஒரு தாய் தந்தையருக்கு பிறந்திருக்கிறோமோ அப்படித்தான் வலிமார்களும் ஒரு தாய் தந்தையருக்கு பிறந்தார்கள். உலகத்திலே நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, வீடு வாசல்களோடு, மனைவி மக்களோடு, சொந்த பந்தங்களோடு, ஊரார்களோடு எப்படி வாழ்கிறோமோ அப்படித்தான் வலிமார்களும் வாழ்ந்துவிட்டு போனார்கள். அப்படி இருக்க ஏன் வலிமார்களை நாம் நேசிக்க வேண்டும்? எதற்காக வலிமார்களை நேசிக்க வேண்டும்? வலிமார்களை நாம் நேசிப்பதற்கான காரணம் என்ன என்கிற செய்தியை மட்டும் முத்தாய்ப்பாய் ஒரு இரண்டு செய்திகளை முன்வைத்துவிட்டு நான் அமர்ந்து விடுவேன். மூத்தா போனவன் காதுல கலிமா சொல்லி தர்ற மாதிரி ஒரு ரெண்டு விஷயத்தை சொல்லிட்டு நான் அமர்ந்துடுவேன். ஏன்னா சிறப்புரையாளர் காத்து கொண்டிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, வலிமார்களை நாம் ஏன் நேசிக்க வேண்டும், ஏன் பிரியப்பட வேண்டும்? இரண்டு காரணம். முதலில், அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் இறைநேசர்களாகிய வலிமார்களை பிரியப்படுகிறார்கள், நேசிக்கிறார்கள். அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் நேசிக்கிறார்கள், வலிமார்களும் அல்லாஹுவை நேசிக்கிறார்கள். எனவே நாம் வலிமார்களை நேசிக்க வேண்டும். அல்லாஹ் மட்டுமல்ல, உலகத்திலே நிரப்பமாய் இருக்கிற மலக்குகள், இதையும் தாண்டி வானலோகத்தில் இருக்கிற மலக்குகள், அதையும் தாண்டி அல்லாஹுவிற்கு மிக நெருக்கமாக இருக்கிற அல்லாஹுவின் பொறுப்பை தாங்கி இருக்கிற மலக்குகள், அத்துணை கோடி மலக்குகளும் வலிமார்களை நேசிக்கிறார்கள். எனவே நாம் நேசிக்க வேண்டும். எப்படி நேசிக்கிறார்கள்? ஹதீஸிலே வருகிறது, ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்கள், உலகத்திலே அல்லாஹுவின் நேசத்தை பெற்று அல்லாஹுவின் அன்பை பெற்று ஒரு அடியான் இறை நேசராக வலியுல்லாஹாக மாறுகிற போது அல்லாஹ் என்னை அழைப்பான். யார் சொல்றா? ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. ஒரு அடியான் இறை நேசராக வலியுல்லாஹாக மாறுகிற போது அல்லாஹ் என்னை அழைப்பான். அழைத்து சொல்லுவானாம், மலக்குகளாகிய நீங்கள் நான் உலகத்திலே மனித சமுதாயத்தை படைக்கப் போகிறேன் என்று சொன்னபோது நீங்கள் என்ன சொன்னீர்கள்?
உலகத்திலே சண்டையிட்டு ஒருவருக்கொருவர் முட்டிக்கொண்டு இரத்தத்தை ஓட்டக்கூடிய அந்த மனித சமுதாயத்தையா நீ படைக்கப் போகிறாய் என்றல்லவா நீங்கள் கேட்டீர்கள். இதோ பாருங்கள் என் அடியானை, எனக்கு பிடித்தமான அமல்களை உலகத்திலே செய்து கொண்டு எனக்கு பொருத்தமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு என்னுடைய வலியுல்லாவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று மலக்குகளிடத்திலே அல்லாஹ் பெருமிதத்தோடு பேசுவானாம். வலிமார்களை பற்றி சொல்லிவிட்டு சொல்லுவான் அல்லாஹ், இந்த என்னுடைய நேசர்களாகிய வலிமார்கள் இவர்களுக்கு நான் சொர்க்கத்தை வாஜிபாக்கி விட்டேன், அதற்கு மலக்குகளாகிய நீங்கள் சாட்சியாக இருங்கள் என்று அல்லாஹ் சொல்வதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் செய்தியை சொல்லி காட்டுவார்கள். இப்ப அல்லாஹ் வலிமார்களை எவ்வளவு தூரம் நேசிக்கிறான் என்பதை இந்த ஹதீஸிலே பார்க்கிறோம். அதே போல் இன்னொரு ஹதீஸ் பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலிலே அமர்ந்திருக்கிறார்கள். பள்ளிவாசலில் வேறு யாரும் இல்லை, பெருமானார் மட்டும் அமர்ந்திருக்க வழக்கம் போல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வர்றாங்க. வந்து பள்ளிவாசலிலே நுழைந்து பெருமானாரிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிற போது அந்த நேரம் பார்த்து பள்ளிவாசலினுடைய நுழைவாயிலிலே ஒரு சஹாபி நுழைகிறார். அபூதர்ருல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபியினுடைய பெயர், நுழைகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் நுழையிறத பார்த்துட்டு உள்ளத்துல நினைக்கிறாங்க, அபூதர் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக எவ்வளவு பாடுபட்டவர், இந்த இஸ்லாத்திற்காக எவ்வளவு தியாகங்களை அனுபவித்தவர், இந்த நல்ல மனிதரை பற்றி வந்திருக்கிற ஜிப்ரீல்ட்ட நம்ம அறிமுகப்படுத்தலாமே அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்துல நினைக்கிறாங்க. அப்ப அந்த அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு உள்ள நுழையிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீலை பார்த்து சொன்னார்கள், ஜிப்ரீல், வருகிற இந்த மனிதர் உங்களுக்கு யார் என்று தெரியுமா? வருகிற மனிதரை உங்களுக்கு யார் என்று தெரியுமா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட மாத்திரத்தில் சொன்னார்கள், அன்னஹு மஷ்ஹூருன் இந்தனா மின் இந்திக். நபியே நாயகமே, உங்கள் அதாவது மனிதர்களாகிய உங்கள் வட்டாரத்தில் இவர் எவ்வளவு பிரபல்யமானவரோ அதைவிட மலக்குகளுடைய வட்டாரத்தில், எங்கள் வட்டாரத்தில் அவர் பிரபல்யமானவர். உங்களை விட அவரை எங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் அவரை பற்றி அ- அடிக்கடி பெருமிதப்படுத்தி என்னிடத்திலே பேசிக் கொண்டிருப்பான் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். எதற்காக சொல்லுகிறேன், உலகத்திலே அபூதர்ரை மட்டுமல்ல, அபூதர் ரலியல்லாஹுவை போன்ற இறை நேசர்கள், அல்லாஹுவிற்காக வாழ்ந்தவர்கள், வலிமார்களை அல்லாஹ் மலக்குகளிடத்திலே பெருமிதப்படுத்தி பேசுவான் என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய விளக்கமாக இருக்கிறது. அப்ப அந்த அந்த அடிப்படையில் பார்த்தால் அல்லாஹ் வலிமார்களை எவ்வளவு தூரம் நேசிக்கிறான் என்பதை நாம் யோசிக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொன்னதாக ஒரு ஹதீஸில் சொன்னாங்க. அல்லாஹ் சொன்னதாக வலிமார்களை அல்லாஹ் எப்படி நேசிக்கிறான் தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகிறான், நான் என்னுடைய நேசர்களை, என்னுடைய வலிமார்களை எப்படி நேசிக்கிறேன் தெரியுமா? குந்து சம்அஹுல்லதி யஸ்மஉ பிஹி, அவர்கள் கேட்கிற செவியாக நான் ஆகிவிடுகிறேன்.
வ யுப்சிரு, அவர்கள் பார்க்கிற பார்வையாக நான் ஆகிவிடுகிறேன். வ யதஹுல்லதி யுப்திஷு பிஹா, அவர்கள் பிடிக்கிற கரமாக நான் ஆகிவிடுகிறேன். அல்லாஹ் சொல்லுகிறான். வ ரிஜ்லஹுல்லதி, அவர்கள் நடக்கிற காலாக நான் ஆகிவிடுகிறேன். அல்லாஹ் என்ன சொல்றான்? வலிமார்களை, இறை நேசர்களை அல்லாஹ் பிரியப்பட ஆரம்பித்து விட்டால் அவர்கள் பார்க்கும் பார்வையாக நான் ஆகுவேன், அவர்கள் கேட்கும் செவியாக நான் ஆகுவேன், அவர்கள் ந-, பிடிக்கும் கையாக, அவர்கள் நடக்கும் காலாக நான் ஆகுவேன். அல்லாஹ் எவ்வளவு தூரம் வலிமார்களை நேசிக்கிறான் என்பதற்கெல்லாம் இந்த ஹதீஸ் சான்றுகளாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் வலிமார்களை நேசிப்பதால் நாமும் வலிமார்களை நேசிக்க வேண்டும், நேசிப்போம். இது ஒரு, ஒரு காரணம். அடுத்து நாம் வலிமார்களை நேசிக்கிறதற்கான இரண்டாவது காரணம் என்ன? இந்த உலகத்திலே, இந்த நாட்டிலே நாம் முஸ்லிம்களாக முஃமின்களாக வாழ்வதற்கு வலிமார்கள் காரணம். வலிமார்கள் காரணம். நாம் எப்படி இந்த நாட்டில் முஸ்லீமாக இருக்கிறோம்? எப்படி முஸ்லீமா வந்தோம்? ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு கேட்டா எங்க அத்தா முஸ்லீமு, நானும் முஸ்லீமு. அவங்க அத்தானை கேட்டா எங்க அவருடைய அத்தா முஸ்லீமு, அதனால நானும் முஸ்லீம். இப்படியே போனா அது எங்க போய் முடியும் தெரியுமா? ஒரு வலியிடத்திலே போய் முடியும். அப்போ வலிமார்களால் தான் நாம் இன்றைக்கு இஸ்லாத்தை ஏற்று முஸ்லீம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட வலிமார்களை நாம் நேசிக்க வேண்டும். ஒண்ணும் இல்லைங்க, ரோட்ல போகும்போது ஒரு பொருள் கீழே விழுந்துருச்சு, அதை படக்குன்னு வந்து ஒருத்தர் எடுத்து தந்துட்டார்னா என்ன சொல்லுவோம்? ரொம்ப thanks. அடுத்து பார்க்கறப்பெல்லாம் சிரிச்ச முகத்தோட பார்ப்போம் அவரை. ஆனா நமக்கு ஒரு சின்ன உதவி செஞ்சுட்டாரே. ஒரு பேங்க்குக்கு போறோம், பணத்தை எடுக்கணும், எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஒரே ஒரு கையெழுத்து போட்டா பணத்தை எடுத்துடலாம். கையெழுத்து போடுறதுக்கு அந்த நேரத்துல பேனா இல்லை, என்ன செய்வோம்? பக்கத்துல இருக்கிற ஒருத்தர்ட்ட பேனாவை கேட்டு அதை வாங்கி ஒரு கையெழுத்தை போட்டு அவர்கிட்ட கொடுத்துருவோம். கொடுக்கும் போது என்ன சொல்லுவோம்? ரொம்ப தேங்க்ஸுங்கன்னு சொல்லுவோம், ஒரு சிரித்த முகத்தோடு. இந்த thanks எதற்கு? இந்த சிரிப்பெல்லாம் எதற்கு? அந்த பேனாவை வாங்கி அவருடைய அந்த பேனால, அந்த பத்து ரூபா பேனால ஒரே ஒரு துளி இங்கு மைய யூஸ் பண்ணதுனால அவருக்கு நம்ம thanks சொல்றோம் இல்லையா? இப்ப இதற்கே நம்ம நன்றி செலுத்துறோம் என்றால் வலிமார்கள் நாம் இந்த நாட்டிலே முஸ்லிம்களாக முஃமின்களாக வாழ்வதற்கு காரணமாக இருக்கிற வலிமார்களை நாம் நேசிக்க வேண்டாமா? இன்றைய சமூகம் ஒரு கூட்டம் வலிமார்கள் என்றாலே அரிப்பெடுத்து அலர்ஜியாய் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். வலிமார்கள் என்றாலே அலர்ஜி, அப்படி தெரிந்து கொண்டிருக்கிறது ஒரு கூட்டம். அல்லாஹ் அப்படிப்பட்ட கூட்டத்தை விட்டும் நம்மை பாதுகாக்க வேண்டும். அன்பர்களே, நாம் வலியாக வேண்டும். வலிமார்களை நேசிப்பது வேறு, நாம் வலியாக வேண்டும் இல்லையா? குர்ஆன் இரண்டு தன்மைகளை சொல்லுகிறது. ரெண்டே ரெண்டு முத்தாய்ப்பான தன்மைகள் சொல்லி நான் நிறைவு செய்வேன். ஒன்று, அல்லதீன ஆமனு, அவர்கள் ஈமான் கொண்டவர்கள், பரிபூரணமான ஈமான் கொண்டவர்கள், அல்லாஹ்வை உறுதியாக நம்பக்கூடியவர்கள் வலிமார்கள். அப்ப நம்முடைய ஈமானிலே உறுதி வேண்டும், உறுதியான ஈமான், காமிலான ஈமான் வேண்டும்.
ஒரே ஒரு நிகழ்வு, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு மரண படுக்கையில் இருக்கிறாங்க. ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சந்திக்க போறாங்க. போய் கேட்டார்கள், இப்னு மஸ்ஊதே, உங்களுக்கு நான் ஏதாவது பொருளாதார உதவி செய்ய நான் நினைக்கிறேன், உங்களுக்கு ஏதாவது பொருளாதாரம் செய்யணும். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் கேட்டாங்க, எனக்கு எதுக்கு பொருளாதாரம், நான் இந்தா போய் சேர போறேன். உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க, உங்களுக்குன்னு நீங்கள் பெற்றெடுத்திருக்கிற பெண் பிள்ளைகள் இருக்கிறார்களே, நீங்க போனதுக்கு பின்னால அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது கொஞ்சம் வேணாமா? அதனால உங்களுக்கு ஏதாவது நான் செய்ய நினைக்கிறேன், உங்கள் மூலமாக உங்கள் பிள்ளைகளுக்கு அந்த பொருளாதாரம் போய் சேரட்டுமே என்று உஸ்மான் ரலியல்லாஹு சொல்ல, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொன்னாங்க, எனக்கு வேண்டாம், நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் எனக்கு வேண்டாம். பொதுவா உலகத்துல கஷ்டம், வறுமை, வட்டி, பொருளாதாரம் இல்லை, நெருக்கடியான ஒரு சூழல், குடும்பத்துல பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வாழ்க்கை இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு நேரத்துல ஒருத்தர் தானா வந்து தன்னுடைய சொத்தை எழுதி தர்றேன்னு சொன்னா யாராவது வேணாம்னு சொல்லுவோமா? அதை உடனே வாங்கி வைத்துக் கொள்வதுதான் மனித இயல்பு. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? உங்கள் பொருளாதாரம் எனக்கு வேண்டாம் உஸ்மான், ஏனென்றால் என் பெண் பிள்ளைகளுக்கு நான் வாக்கியாவை கற்றுக் கொடுத்திருக்கிறேன், சூரத்துல் வாக்கியாவை அவர்கள் ஒவ்வொரு இரவும் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள் சொல்லிட்டு சொன்னாங்க. எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடத்திலே சொன்னார்கள், மன் கரஅல் வாக்கியத, யார் ஒவ்வொரு நாள் இரவிலேயும் சூரத்துல் வாக்கியாவை ஓதுவாரோ, லம் துசிபுஹு ஃபாக்கத்துன் அபதா, அவருடைய வாழ்க்கையில் ஒருபோதும் வறுமை வராது, ஏழ்மை வராது, அவர் அவரை ஒருபோதும் அல்லாஹ் கஷ்டத்திலே விடமாட்டான் என்று எங்கள் நபிகள் நாயகம் சொன்னார்கள் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்றாங்க. அதனால உஸ்மான், நீங்கள் கொடுக்கக்கூடிய பொருளாதாரம் எனக்கு வேண்டாம், என் பெண் பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் சூரத்துல் வாக்கியாவை ஓதுகிறார்கள், அல்லாஹ் கஷ்டத்தை விடமாட்டான் என்று சொன்னார்கள். வரலாற்றில் எழுதுகிறார்கள், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹுடைய பிள்ளைகள் கடைசி வரைக்கும் எந்த கஷ்டமும் நஷ்டமும் இல்லாமல் செழிப்பாக வாழ்ந்தார்கள் என்று வரலாறு இருக்கிறது. நான் எதற்கு சொல்ல வருகிறேன் தெரியுமா? அல்லதீன ஆமனு, முழுமையான ஈமான் கொண்டவர்கள் வலிமார்கள். இந்த நிகழ்விலிருந்து நமக்கான படிப்பினை அந்த நேரத்தில் எப்படி சொல்ல முடியும்? ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு போயிட்டாங்க, வாக்கியா சூரா ஓதுறதுனால வறுமை வராதுன்னு சொல்லி. ஒருத்தர் வந்து பொருளாதாரத்தை கொடுக்கிற போது அதை வேணாம்னு சொல்லிட்டு எனக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த ஈமான் போதும், அந்த வாக்கியாவை வைத்து நான் பிழைத்துக் கொள்வேன் என்கிற அந்த ஈமான் இருக்கிறதே, அந்த ஈமான் நம்மிடத்தில் வர வேண்டும். அதுதான் காமிலான ஈமான், அதுதான் முழுமையான ஈமான். ஆனா அப்படிப்பட்ட ஈமான் கொண்டவர்கள் வலிமார்கள். அந்த தன்மை நம்மிடத்தில் இருந்தால் நாம் வலியாகலாம். இரண்டாவது தன்மை வகானு யத்தகூன், இரையச்சம் உடையவர்களாக எல்லா நேரத்திலேயும் கதவுகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கும், ஜன்னல்கள் மூடப்பட்டிருக்கும், வீட்டிலே தன்னந்தனியாக இருப்போம். அந்த நேரத்திலேயும் அல்லாஹுவிடத்திலே அல்லாஹ் பார்க்கிறான் என்கிற இரையச்சம் வேண்டும். அவர்தான் வலி. அந்த இரையச்சம் இருந்தால் நாமும் வலியாகலாம் என்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் வலிமார்களின் நேசத்தை பெற்ற மக்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. நம்மையும் அல்லாஹ் வலிமார்களுடைய கூட்டத்திலே சேர்த்துக் கொள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்தபடியாக நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பூதமங்கலத்தினுடைய தலைமைக்க தகுதி இமாம் தகுதி இமாம் அவர்கள் ஜெயிலானி ஹஜரத் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள்.